இந்த மந்த்லி க்ராசரிஸ் வந்து சென்னை சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினோம். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட் போகும்போது ஒரு திங்ஸ் வாங்குவோம், அதை தாண்டி நிறைய விஷயம் வாங்குவோம். அதை தான் நம்ம பேச போகிறோம். ஸோ உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே எடுத்து தூக்கி போடுவோம். பொதுவாக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து ரேட்டு லாபமாக இருக்கும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் நம்மவே போவோம். ஸோ நம்ம பேசிக்காக என்னெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு போனோம், அந்த பில்லை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஆட்டம் கடக்கணக்க பில்லு வந்து எவ்வளோ நீண்டு வருது, அப்படியே அங்கேருந்து நீண்டு அப்படியே வருது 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 வருது. இங்கே இந்த பில் அமௌண்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு நம்ம அடுத்து பார்க்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட 2 பேகு நிறைய திங்ஸ் இருந்துச்சு. ஒரு பேகு நிறைய ஒன்று ஒன்றா போடுறான். ஸோ இது வந்து பச்சரிசி, இது நான் வாங்கணும்னு நினச்சேன். ஸோ நான் வாங்கணும்னு நினச்சதெல்லாம் இதெல்லாம் லிஸ்ட்டு கொண்டு போயிருந்தேனோ, நான் எழுதி வச்சிருந்த லிஸ்ட் இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி லிஸ்ட்டு கொண்டு போயிருந்தேன். ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து <laughs> வருது வருது, நம்ம ஆளோட ஐட்டம் வருது. இதெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் கிடையாது, ஆனால் வந்துருக்குது. ஸோ வாங்கணும்னு ஐ மீன் லிஸ்ட்டு கொண்டு போன ஐட்டம் இங்கே வைக்கிறேன். பச்சரிசி, அப்புறம் வந்து கோதுமை மாவு அடுக்கி வைக்கலாமா? இது என்னது? ஒன்று ஒன்றா கொடுமா. பருப்பு வாங்கணும்னு நினச்சது தான். பிரியாணி அரிசி மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பிரியாணி இந்தியா கேட் வாங்குவோம். சரி, இந்த இது புதுசாக ஒரு டீலில் இருந்துச்சு, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு. நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நிறைய கடலைகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐட்டம் கூட்டிகிட்டே இருக்குது. கொண்டக்கடலாம் லிஸ்ட்டில் இருந்த ஐட்டம். ஸோ இது இங்கே போகுது. இந்த மாதிரி நேச்சோஸ் போச்சோஸ்லாம் நம்ம பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறது. அதில் ஒரு டிப்பு வேறு கொடுத்துருக்கானா. ஏதோ ஒன்று எப்படியுமே எப்போ போனாலும் லேஸ் கீஸ்னு ஏதாவது ஐட்டம் வந்துடும். ஸோ அந்த ஐட்டம் வந்து லெஃப்ட் சைடு, ஏன்னா நம்ம லிஸ்ட்டில் இல்லை, அதனால இதை லெஃப்ட் சைடில் வச்சுருவோம். இது வந்து
இல்லை, நம்ம லிஸ்ட்டில் எப்பவுமே இருக்கும்.
ஆமாம், உங்கள் லிஸ்ட்டில் கிட்ஸ் லிஸ்ட்டில் இருக்கும் அது. இது வந்து என்னது? நாட்டு சக்கரை. இதுவுமே கொண்ட கடலை வந்து ரொம்ப கருப்பு கொண்ட கடலை சுண்டல் வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெரும்பயிர் வாங்கினேன். பெரும்பயிர் வந்து கஞ்சி வச்சு குடித்தாலும் சூப்பராக இருக்கும், இல்லை சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அவிச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
சிப்ஸ் ஒரு அருமையான லிஸ்ட்.
அடுத்து என்னது? இது ஒரு நல்ல ஐட்டம் தான். இதெல்லாம் நான் வாங்கணும்னு எழுதிட்டு போகல. ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நம்ம ஹேர் ஆயில் அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோஸில் பார்க்குறோம். ஹெல்த்திங்கிறாங்க, தோசை பொடி செய்யலாம், என்னென்னமோ சொல்கிறாங்க. சரி நம்மளும் வாங்குவோன்ட்டு இதெல்லாம் வந்து அப்படி பார்த்து அட்ராக்ட் ஆகுறதுல வாங்கினது. அடுத்த ஐட்டம் பார்த்து அட்ராக்ட் ஆகி வாங்கின ஐட்டம் இந்த மூங் தால். சின்னது 5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. சரி பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க, ஆனால் இது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் தான், மொத்தமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 200 கிராம் 50 ரூபா கிடச்சுன்னு இதையும் தூக்கி வாங்கி போட்டாச்சு. அதில் போடுமோ? ரேட் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கியா? அப்புறம் ரஸ்க்கு.
இல்லை, ஆள்
ஆமாம், ரஸ்க்கு இதுவும் லிஸ்ட்டில் கிடையாது, வாங்கியாச்சு. இது சீனி, சாதா வெள்ளை சீனியும் வாங்குவோம். எல்லாருமே வந்து ப்ரௌன் சுகர் எடுக்கிறதுக்கு வீட்டில் கொஞ்சம் எதிர்ப்பு உண்டு, அதனால் வெள்ளை சுகரும் வாங்குவோம். ஸோ இது வந்து இங்கே இந்த குழலப்பழம் எக்ஸ்ட்ரா ஐட்டத்தில் கிடையாது. இது வந்து பானிபூரி, நம்ம கடையில் வாங்குகிற பானிபூரியை வந்து நம்ம வீட்டிலே ஃப்ரை பண்ணி பண்ணலாம். அந்த உருளைக்கிழங்கு மசாலா மட்டும் நம்ம பண்ணிக்கணும். இது ஒரு நல்ல டீலாக பட்டது, ஒரு 20 ரூபா தான். இது பொரிச்சோன்னா சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து ஆச்சி பானிபூரி ட்ரை பண்ணோம், அது சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி இதுவுமே எனக்கு லாபமாக பட்டது. நம்ம கடையில் 30 ரூபா கொடுத்து 6 பானிபூரி வாங்குறோம், இதை நம்ம பொரிச்சு எவ்வளோ நாள் சாப்பிட்லான்ட்டு இது நாங்கள் வந்து பிளானில் இருந்தது, வாங்கினோம். அப்புறம் வந்து நிலக்கடலை, அது ஒரு வாங்கின, இது பிளான் பண்ண லிஸ்ட்டில் இருந்துச்சு. அப்புறம் இந்த சேமியாவுமே பிளான்டு லிஸ்ட்டு தான். இது வந்து சேமியாவில் வந்து இப்போ மைதா சேமியா, வீட் சேமியா, ராகி சேமியா அப்படின்னு பயங்கரமான வெரைட்டிஸ்லாம் வருது. அதில் ஒன்று வாங்கினது. இது லிஸ்டட் ஐட்டம் தான், இது எங்கள் லிஸ்ட்டில் இருந்தது. ஜீரகம் சேமியா இது லிஸ்ட்டில் இருந்தது. ஒரு சேமியா எப்போவுமே வாங்குவோம். அப்புறம் இது வந்து நம்ம பருப்பு, இது லிஸ்டட் ஐட்டம். ஸோ அந்த சைடு போடுவோம். எல்லா பருப்புமே நம்ம ஒன்று எழுதியிருந்தோம். இது மசூர் தாலுமே லிஸ்ட்டில் எழுதியிருந்தோம். பெங்களூரில் இருக்கும்போது இந்த மசூர் தால் வந்து நல்லா யூஸ் பண்ணி பழகிடுச்சு. நம்ம சாம்பார் அது இது எல்லாத்துக்குமே போட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்து நட்ஸு வந்து லிஸ்டட் ஐட்டம் தான். நல்லா சூப்பரான பிளாக் டேட்ஸ் வாங்கணும். இந்த மாதிரி ஐட்டம். இப்போ சீஸ் க்யூப் வந்து லிஸ்ட்டில் கிடையாது, ஆனால் இது ஒரு 150 ரூபா. அது வந்து சரின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் நம்ம பார்த்து அப்படியே வெஜிடபிள் செக்ஷன் போகும்போது அப்படியே அட்ராக்ட் ஆகி எடுத்த விஷயம். இந்த மாதிரி தான் சூப்பர் மார்க்கெட் போகும்போது நம்ம டைவெர்ட் ஆகிடுவோம். அடுத்து இந்த பெருஞ்சீரகம், இது லிஸ்ட்டில் எழுதியிருந்தேன். அப்புறம் சூப்பரான இந்த கடலையெல்லாம் லிஸ்ட்டில் இருந்துச்சு. எல்லா பயிருமே இந்த இடம் வாங்கினோம். சிறு பயிறு புட்டு வச்சா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த இதுவுமே வாங்கினோம். அப்புறம் இது லிஸ்ட்டில் இல்லை. நான் வந்து கோதுமை ரவை வாங்கணும்னு ஐடியா கிடையாது. இப்போ ரவை உப்புமாலாம் கிண்டுறது குறைஞ்சிருச்சு. ஆனாலுமே பார்த்தோம், சரின்னு சொல்லிட்டு இதை வாங்கியாச்சு. இந்த ப்ரெட்டை பார்த்த உடனே அதில் ஒரு 5 ரூபா ரஸ்க்கு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீ ஆஃபர் போட்டிருந்தாலே வந்து ரொம்ப டெம்ட் ஆகி இதையும் வாங்கிடுவோம். இது வாங்கினோம். அப்புறம் ஏலக்காய் லிஸ்ட்டில் இல்லை, அதையும் பார்த்த உடனே வாங்கினோம். இது எல்லாமே பார்த்து எடுத்தது தான். அந்த ட்ரை கிரேப்ஸு அது எல்லாமே இப்படி பார்த்து அதெல்லாம் வாங்கினோம். தேங்காய் எண்ணெய் வந்து வாங்கினோம். தேங்காய் எண்ணெய் வந்து லிஸ்ட்டில் இருந்தது.
ஸோ இந்த பில்லு வந்து இப்போ நம்ம ரெண்டையுமே இப்படி பிரித்து பார்த்தோன்னா இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கோம். பட்டு நம்ம இந்த லிஸ்ட்டோட ரைட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம எழுதிட்டு போன லிஸ்ட்டில் இருந்த ஐட்டம்ஸ். இதில் எழுதி வச்சுருந்த லிஸ்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ ஆனால் நம்ம இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் போகும்போது இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் டெம்ட் ஆகி எவ்வளோ வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இதை பிரித்து பார்த்தோம். கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு 500 ரூபாய்க்கு இதில் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பில்லு அமௌண்ட் எவ்வளோன்னு பார்க்கலாம். அப்படியே அங்கேருந்து ரயில் மாதிரி இப்படியே நீண்டுட்டு வர இந்த பில் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா 2250 ரூபா. இது ஒரு மாதத்துக்கு ஓடுமான்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி நம்ம இங்கே அங்கங்கே வாங்க தான் போகிறோம். 2250 ரூபா. ஸோ இந்த 2250 ரூபாயில் நம்ம வந்து தேவையில்லாமலாம் என்னன்னு தெரியல, நம்ம டெம்ட் ஆகி வாங்குறது ஒரு 500 ரூபாயாவது வந்துடும். ஸோ இதுதான் சூப்பர் மார்க்கெட்டில் போகிற அட்வான்டேஜ். வந்து நமக்கு வந்து லாபம் கிடைச்சாலும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நிறைய திங்ஸ் அட்ராக்ட் ஆகி வாங்குவோம். நீங்கள் சிக்கனமாக சேவிங்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ட்ராக் பண்ணிவிட்டு எந்தெந்த ஐட்டம்ஸ் நமக்கு தேவையில்லை அப்படின்னு பார்த்து நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. லைக் ஒரு 30% நம்ம வந்து 30% இல்லை, சம்டைம்ஸ் 50% கூட நம்ம டெம்ட் ஆகி வாங்குகிற பொருட்களாக தான் இது. நாங்கள் அலர்ட் ஆனப்புறம் தான் இவ்வளோ குறைச்சிருக்கோம். ஸோ அதை விட ஜாஸ்தியாகவே வாங்குவோம். கருக்கு புருக்கு புருக்குன்னு நொறுக்கு ஸ்நாக்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு தான் வருவோம். ஸோ கொஞ்சம் லிஸ்ட்டு போட்டு பண்ணும்போது இது பண்ணலாம். இன்னும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் போகும்போது இங்கே பயங்கரமாக வெளியே வந்து சாப்பிட்றதுக்கு ஃபுட் கவுண்டர்ஸ்லாம் நிறைய வைக்கிறாங்க. அதில் ஒரு 200 250 ருபீஸ் கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வர்றோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஸ்பெண்ட் பண்ணாமல் வர்றீங்களா? ஷாப்பிங் பண்ணி பண்ணி சுற்றி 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 பார்த்து டயர்ட் ஆகிட்டு வர்றப்போ பிள்ளைங்க அது வேணும் இது வேணும்னு கேட்கும்போது வாங்கி கொடுக்காம வர முடியாது. நமக்கும் வந்து டெம்டிங்காக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மெகா சூப்பர் ஸ்டார்ஸ்க்கு போய் சேவ் பண்ணுற மாதிரியும் இருக்குது, அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. பட் சாப்பிட்றதுல கூட காசு போனால் பரவாயில்ல, கொஞ்சம் ஹெல்த்தியாக கரும்பு ஜூஸ் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பொறுக்கிறத நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோன்னா மந்த்லி பில்லை சேவ் பண்ணலாம். நாங்களும் இதை ட்ராக் பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைகளோட ஷாப்பிங் போகும்போது கொஞ்சம் ட்ராக் பண்ண கஷ்டமாக இருக்குது, பட் ஸ்டில் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இன்னொரு டிப்ஸ் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஃபேமிலியாக போகணுங்கிறத விட ஒரு ஆள் போயிட்டு பக்கத்தில் பார்க்கில் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு விளையாட விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா இன்னுமா உங்களுக்கு நல்ல காசு சேவ் ஆகும். இந்த டிப்ஸை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் ஃபேமிலி பட்ஜெட்டை எப்படி பிளான் பண்ணுறீங்க? மந்த்லி க்ராசரிஸுக்கு எம்பிட்டு செலவாகுது, அது வந்து ஏதாவது ட்ராக் பண்ணுறீங்களா? இல்லை வாழ்க்கை சாப்பிட்றதுக்கு தான்டா, நான் சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானான்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்களா? இல்லை கொஞ்சம் பார்த்து ட்ராக் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பட் அந்த காலத்துலேருந்து நம்ம வந்து வரவு செலவை வந்து ட்ராக் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஃபாலோ பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.